அத்தியாயம் முப்பது. ஒரு மர்மமான அடக்கம். செங்கிஸ்கானின் இறுதி ஆசை யாதெனில், அவரது கல்லறை எவராலும் கண்டுபிடிக்கப்படக்கூடாது என்பதுதான். அவன் ஒரு புனிதமான மனிதனாகவோ அல்லது ஒரு சிலையாகவோ மக்களால் வழிபடப்படுவதை விரும்பவில்லை. நான் ஒரு சாதாரண மனிதனாகப் பிறந்தேன், ஒரு சாதாரண மண்ணில் கலக்க விரும்புகிறேன் என்று அவன் தனது விசுவாசிகளிடம் கூறியிருந்தார். அவரது உடல் சீனாவிலிருந்து மங்கோலியாவிற்கு பல ஆயிரம் மைல்கள் கடந்து கொண்டு செல்லப்பட்டது. இந்த இறுதிப் பயணத்தின் போது ஒரு பயங்கரமான ரகசியம் பேணப்பட்டது. அந்தச் சவ ஊர்வலப் பாதையில் எதிர்ப்பட்ட அனைத்து மக்களும் விலங்குகளும் கொல்லப்பட்டதாக வரலாற்றுச் செய்திகள் கூறுகின்றன. Genghis Khan எங்கோ அடக்கம் செய்யப்படுகிறார் என்ற செய்தி எவருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக இந்த ஆக்ரோஷமான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் இந்த ரகசியத்தைக் காக்க தங்களின் உயிரைக் கொடுத்தனர். செங்கிஸ்கானின் உடல் புர்கான் கல்துன் மலைப்பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. அவரது அடக்கத்தின் போது ஏகப்பட்ட தங்கமும் வைரங்களும் அவனுடன் புதைக்கப்பட்டன. ஆனால் அந்த இடத்தை மறைக்க மங்கோலியர்கள் ஒரு தந்திரத்தை கையாண்டனர். அவரது கல்லறையின் மீது ஆயிரம் குதிரைகளை ஓடச் செய்து அந்த நிலத்தை சமப்படுத்தினர். பின்னர் அந்த இடத்தில் ஒரு மாபெரும் காடு வளரச் செய்தனர். மிகச்சில ஆண்டுகளில் அந்த இடம் எங்கிருக்கின்றது என்பது அந்த படைத்தலைவர்களுக்கே தெரியாமல் போனது. அடக்கம் செய்த வீரர்களை மற்றொரு குழுவினர் கொன்றனர். பின்னர் அந்த குழுவினரை வேறொரு குழுவினர் கொன்றனர். இப்படியாக செங்கிஸ்கானின் கல்லறை ஒரு அழிவற்ற மர்மமாய் மாறியது. நவீன காலத்து தொழில்நுட்பங்கள் மற்றும் செயற்கைக் கோள்கள் கூட இன்றும் அவனது கல்லறையை கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகின்றன. Genghis Khan தனது அடக்கத்தின் மூலமாகவே உலகிற்கு ஒரு சவால் விட்டுச் சென்றார். நான் எங்கே இருக்கிறேன் என்பது ஒருபோதும் தெரியாது என்பதே அந்தச் சவால். மங்கோலிய மக்கள் இன்றும் செங்கிஸ்கானின் கல்லறையை தேடக்கூடாது என கருதுகின்றனர். அவரது தூக்கத்தை கலைத்தால் உலகம் அழிந்துவிடும் என்பது அவர்களின் நம்பிக்கை. Genghis Khan ஒரு மனிதன் அல்ல, அவன் அந்த புல்வெளியின் ஆன்மா. அவன் பூமியின் ஆழத்தில் எங்கோ ஒரு இடத்தில் தனது கையில் அந்த இரத்தக் கட்டியுடன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். அவரது மரணத்திற்குப் பிறகு மங்கோலியாவில் ஒரு மாபெரும் துக்கம் அனுசரிக்கப்பட்டது. ஆனால் அந்த துக்கம் ஆக்ரோஷமாக மாறியது.
அவரது மகன்கள் தங்களின் தந்தையின் வீரத்தை தொடர உறுதி பூண்டனர். Genghis Khan விட்டுச் சென்ற அந்த வெற்றிடத்தை எவராலும் நிரப்ப முடியாது. ஆனால் அவரது பெயரால் அவர்கள் உலகை ஆள முடிவெடுத்தனர். செங்கிஸ்கானின் மர்மமான அடக்கம் அவரது ஆளுமையின் ஒரு இறுதிச் சின்னம். ஒருவன் உலகையே தனது காலடியில் கொண்டு வந்தாலும் அவன் இறுதியில் ஒரு பிடி மண்ணிற்கே சொந்தமானவன் என்ற உண்மையை அவன் உலகிற்குச் சொல்லாமல் சொல்லிச் சென்றார். அந்தக் காடு இன்றும் மௌனமாக அவரது கதையை பேசிக் கொண்டிருக்கிறது. Genghis Khan மறைந்துவிட்டார், ஆனால் ஒரு மர்மமாய் அவர் என்றும் வாழ்வார்.